ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், வழிகேடுகளில் மகா கெட்டது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்கம் என்று காட்டித்தராத விஷயங்களை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் என்று நம்பி பின்பற்றுவது. இப்படிப்பட்ட வழிகேடுகள் ஒவ்வொன்றும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உரைகளில் பெரும்பாலானவற்றில் கூறியதையே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மறுமையை இலக்காக கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்களோடும் தவறுகளோடும் தீமைகளோடும் போராடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எந்த மனிதனுமே இந்த உலகத்திலே பாவம் செய்யாதவன் என்று கூறிவிட முடியாது. அனைத்து மனிதர்களுமே பாவங்கள் தவறுகள் செய்யக்கூடியவர்களாகத்தான் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னை எண்ணிக்கொள்ள வேண்டும். எந்த மனிதனும் நான் இனி பாவமே செய்யாதவனாக இருப்பேன், நான் பாவமே செய்யாத மனிதன் என்று நிம்மதி அடைந்து விட முடியாது, பெருமை அடித்து விட முடியாது. அப்படிப்பட்ட அந்த பண்பு, நான் பாவமற்றவன் என்று நினைக்கக்கூடிய பண்பானது சைத்தானுடைய பண்பாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே குறிப்பிடும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துசக்கு அன்ஃபுசக்கும், நம்பிக்கை கொண்டவர்களே உங்களை நீங்களே பரிசுத்தவான்களாக ஆக்கி கருதி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்ம நாமே நான் பரிசுத்தவாதி அப்படின்னு பெருமை அடிச்சிடக்கூடாது. என்ன மாதிரியான பாவமற்றவன் தவறுகளற்றவன் யாருமே கிடையாது என்று எவனுமே திமிராக பேசிவிட முடியாது. அனைத்து மனிதர்களுமே தவறுகளுக்கு உட்பட்டவர்களாக தீமைகளுக்கு உட்பட்டவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நபிமார்களாக இருந்தால் கூட அவர்களும் சில சில தவறுகளை செய்தவர்களாகத்தான் இந்த உலகத்திலே இறைவன் ஆக்கியிருக்கின்றான். அப்ப அப்படி பாவங்களோடு போராடக்கூடிய மனிதன் இந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு, தவறுகளிலிருந்து விலகிக் கொள்வதற்கான வழிகளுள் ஒன்று என்னவென்று சொன்னால், நம்முடைய பழக்க வழக்கங்களை, நம்முடைய நடவடிக்கைகளை, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய தொடர்புகளை நன்மக்களோடு அமைத்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கிறது. நல்ல மனிதர்களோடு, நம்முடைய பார்வைக்கு நல்லவர்கள் என்று தெரியக்கூடிய மக்களோடு பழகக்கூடியது நம்முடைய வாழ்க்கையை கூட சரியான பாதையில், நல்ல பாதையில் கொண்டு செல்வதற்கான வழிகளுள் ஒன்றாக இருக்கின்றது. நல்ல மனிதன்னா எப்படி கண்டுபிடிக்க, உள்ளத்தை ஊடுருவி கண்டுபிடிக்க முடியாது. உள்ளத்தில் உள்ளதை அறியக்கூடியவன் அலீமுன் பிதாத்தி சுதூர், அல்லாஹ் மட்டும்தான் உள்ளத்தில் உள்ளதை அறியக்கூடியவனா இருக்கிறான். நாம எப்படி அறிய முடியும் என்று சொன்னால் அவனுடைய வெளிப்படையான காரியங்களை பார்த்து தான் நாம அறிய முடியும்.
அவனுடைய வெளிப்படையான செயல்பாடுகள், அவன் என்ன மாதிரியான வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறான் என்பதை பார்த்து தான் நம்ம இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்று நம்ம பார்த்து அதை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வந்து அவங்களோடு பழகக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிதான் அல்லாஹ் சொல்கிறான். ஒல் மூமினூன ஒல் மூமினாத்து பவுலுவும் அவுலியாவு பவுல். நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். யௌமரூன பில் மௌரூஃப் ஒ யன்ஹவுன அனில் முன்கர் ஒ யுகீமூன ஸலாத்த ஒ யூதூன சக்காத்த ஒ யுதீயூன அல்லாஹ ரசூலஹு. அவர்கள் நன்மையை ஒருவருக்கொருவர் ஏவுவார்கள், தீமையான காரியங்களை விட்டு ஒருவருக்கொருவர் தடுப்பார்கள். இப்போ நம்ம நண்பர்கள் நம்முடைய தொடர்புகள் எப்படி இருக்கணும்னு சொன்னால் நல்ல காரியங்களை நம்ம ஏவக்கூடியவங்களா இருக்கணும், கெட்ட காரியங்களை விட்டு நம்மளை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களாக நம்முடைய நண்பர்கள் நம்முடைய தொடர்புகள் நாம் பழகக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிதான் சொல்கிறான். அதே மாதிரி அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கணும், ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும், இறைவனுக்கான வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும், எந்த ஒரு கடமையையும் விடாமல் அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஏழை பாழைகளை பார்த்தாங்கன்னா கவலைப்பட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக, தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ மார்க்கம் என்னென்ன சொல்கிறதோ அதை செய்யக்கூடியவர்களாக, மார்க்கம் சொல்லக்கூடிய அறிவுரைகளை எல்லாம் ஏற்று நடக்கக்கூடியவர்களாக, மார்க்கம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ அதை விட்டு விலகக்கூடியவர்களாக ஒரு நண்பன் நம்முடைய தொடர்புடன் இருக்கக்கூடிய பழகக்கூடிய மனிதன் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக பார்த்து நாம் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடன் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டும். செயற்கம் உல்லாஹு உலாய்க்க செயற்கம் உல்லாஹு, அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்படிப்பட்ட மக்களை நம்ம தேர்ந்தெடுத்தா வெற்றி பெற முடியும். ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படிப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடன் பழகக்கூடியவர்கள், நாம தேர்ந்தெடுத்து நம்ம நட்பாக வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்து நமக்கு நல்ல காரியங்களை கொண்டு போகக்கூடியவர்களாக இருக்கணும், நல்ல காரியங்களை செய்வதற்கு தூண்டக்கூடியவர்களாக இருக்கணும், கெட்ட காரியங்களை விட்டு விலக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையே வேற மாதிரி போயிடும். நல்ல பாதைக்கு போகக்கூடிய வாழ்க்கை வந்து மோசமான பாதைக்கு போகக்கூடியதாக மாறிடும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கல்ல, குல்லு மௌலூதுன் யூலுது அலல் ஃபித்ரா. இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் இயற்கையான மார்க்கத்தை தான் பிறக்குது. இயற்கையான மார்க்கம்னா இஸ்லாம் தான், இஸ்லாத்தை தான் பிறக்குது. அந்த குழந்தைகள் எல்லாம் யூதர்களாகவோ நசராக்களாகவோ நெருப்பு வணங்கிகளாகவோ மாறுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அவர்களுடைய வளர்ப்பு தான். அவர்கள் யாருடன் தொடர்பில் இருக்கிறாங்க, யார் அவர்களை வளர்க்குறாங்களோ பெற்றோர்களை பார்த்தா அது வளருது. பெற்றோர்கள் சொல்லக்கூட வேண்டாம். ஒரு இந்து குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் அவங்க சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. தன்னுடைய தாய் தந்தையர் என்னென்ன மாதிரிலாம் செய்கிறாங்க, எப்படிலாம் வாழ்கிறாங்க, எப்படிலாம் வழிபாடு செய்ய, அதை பார்த்து அதே பழகிக்கொள்ளும். ஒரு வேற கிறிஸ்தவ குடும்பத்தில் ஒருத்தன் பிறக்கிறா, அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை வளருதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும். ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும். அப்போ நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சூழல், நம்மை சுற்றி இருப்பவர்கள், நாம் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், நாம் பழகக்கூடியவர்கள், அவர்கள் என்ன மாதிரி நம்மளை கற்றுத்தருகிறார்களோ, என்ன மாதிரியான வாழ்க்கை அவர்கள் வாழ்கிறார்களோ அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்முடன் வ-, பழகக்கூடியவர்கள், நம்முடன் தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் வந்து மோசமானவர்களா இருந்தாங்கன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையை மோசமான மா-, பாதையில போயிடும். மறுமையில நஷ்டமடையக்கூடியவர்களா நம்ம மாறிடுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல இதுதான் சொல்றான், நாளை மறுமையில குற்றவாளிகள் புலம்புவார்களாம். குற்றவாளிகள், அது நரகத்திற்கு போன அந்த குற்றவாளிகள் இங்கு தீய செயல்களை செய்து மோசமான காரியங்களில் ஈடுபட்டு நாளை மறுமையில் நஷ்டவாளியாக நரகத்திற்கு சென்றவர்கள் அங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படும். உங்களை யா-, உங்களை எ-, எது இந்த நரகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது? உங்களை மா சலக்கக்கும் ஃபீ சக்கரா, உங்களை நரகத்தில் கொண்டு சேர்த்தது எது என்று அவர்களிடம் கேட்கும் பொழுது அந்த மக்கள் சொல்வார்கள், ஓ குன்னா நகூலு மால் ஹாயிலீன், நாங்க வீணான காரியங்களை மூழ்கி கிடந்தாங்க பாருங்க, அந்த மக்கள் கூட நாங்களும் மூழ்கி கிடந்தோம். நாம கூட யாரு பழகுறாங்களோ அவன் என்னென்ன காரியம்லாம் செய்யறானோ அதுல நம்மளும் சேர்ந்து செய்வோம், நம்மளும் பங்கெடுப்போம். அவங்க செய்யக்கூடிய காரியங்கள்லாம் தவறான காரியம் செய்தானா அவனு கூட பழகணும்னு சொன்னா, அவனு கூட இருந்தோம்னு சொன்னா, அவனு கூட பேசணும்னு சொன்னா அவன் செய்யற காரியங்கள் எல்லாம் நம்ம கூட, நம்ம கூட வந்துரும், நம்ம இடம் தொற்றிக்கொள்ளும், நம்மிடம் படர்ந்து விடும், நம்ம வாழ்க்கை அந்த மாதிரியான பாதைக்கு போயிடும். நாளை மறுமையில அவன் புலம்பக்கூடிய நிலைமைக்கு போயிடுவான். வீணான காரியங்களை எவன் மூழ்கி கிடந்தானோ அவனு கூட நான் பழக்கம் வச்சிருந்தேன், அவனோட தொடர்பு வச்சிருந்தேன், இன்னைக்கு நான் இன்னைக்கு நரகவாசிக்கு வந்துட்டேன், நரகத்துக்கு வந்து விட்டேன் என்று சொல்லி மறுமையில் அவன் புலம்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இதை ஒரு உதாரணமா நமக்கு சொல்லி தர்றாங்க. நம்ம நட்பு வட்டாரம் எப்படி இருக்கணும், நம்ம தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹ் அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. நல்ல நண்பனுக்கும் நல்ல நட்புக்கும் கெட்ட நட்புக்கும் உதாரணமாக இரண்டு விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நல்ல நட்பு என்பது வந்து ஒரு வாசனை திரவியம், கஸ்தூரி விற்கக்கூடியவனுடைய பழக்கம் மாதிரி. ஒரு கஸ்தூரி விற்கிறான் ஒருத்தன், கஸ்தூரினா அந்த அந்த வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு திரவியம், ஒரு பெர்ஃப்யூம் விற்கக்கூடிய சென்ட் வியாபாரி, அவனு கூட உன்னிடம் பழக்கம் இருந்துன்னு சொன்னால் அவனு கூட போய் உட்கார்ந்து அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அவன்கிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு கிடைக்காம இருக்காது. அவன்கிட்ட இருந்து நீ பைசா கொடுத்து விலை கொடுத்து ஒரு பொருளை பெர்ஃப்யூமை வாங்கி வந்தா கூட உனக்கு நறுமணம் வரும். நீ வாங்காமல் வீட்டுக்கு வந்தால் கூட அவனை உட்கார்ந்திருந்த நேரத்துல அந்த மனம் உன்னுடைய ஆடையிலோ உன்னுடைய உடலிலோ தொ-, தொற்றி நீ வீட்டுக்கு வந்தால் கூட நீ நறுமணத்தோடு வரக்கூடியவனா இருப்ப. எதுவுமே கிடைக்காம நீ வர முடியாது. யாரிடம் பழகினால் நல்ல நட்பு, நல்ல நண்பன்ட நீ பழக்கம் வச்சிருந்தோம்னா அவனிடமிருந்து ஏதாவது ஒண்ணு உனக்கு நல்ல விஷயம் கிடைக்கும். அதே நேரம் கெட்ட நட்புக்கு உதாரணம் என்னவென்று சொன்னால் கொல்லப்பட்ட அது மாதிரி, கொல்ல உல மாதிரி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கொல்ல உலன்னா என்னது? அங்க வந்து அவன் தீயை ப-, பத்த வச்சு ஊதிக்கிட்டே இருப்பான். அங்க போய் நீ உட்கார்ந்தேன்னு சொன்னா ஒண்ணு உன் ஆடை வந்து தீ பிடிச்சி எரியும், உன் ட்ரெஸ்ஸில் தீ, தீப்பொறி பட்டு உன் ட்ரெஸ்ஸு கா-, ட்ரெஸ்ஸு வந்து டேமேஜ் ஆகும், ட்ரெஸ்ஸில் வந்து அந்த தீ, தீப்பிழம்பு பட்டு தீக்காயங்கள் அந்த ட்ரெஸ்ஸில் வரும். இல்லை என்று சொன்னா ட்ரெஸ்ஸு டேமேஜ் ஆகும். இல்லைன்னு சொன்னா அந்த புகை தூசி அழுக்கு எல்லாம் உன் கூட சேர்ந்து கெட்ட வாடையோடு நீ அங்கிருந்து வரக்கூடியவனா இருப்ப.
அதனால கெட்டவர்களுக்கான உதாரணம், கெட்ட நட்பிற்கான உதாரணம் கொல்லம் உலம் மாதிரி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம எப்படிப்பட்டவர்களா நம்ம இருக்கணும்? கெட்டவர்களோடு நம்ம போய் சேர்ந்தோம்னு சொன்னா நம்முடைய மறுமை வாழ்க்கை வாழ்க்கையை நம்ம ஆடை எரிஞ்சு நாசமா போறது மாதிரி மறுமை வாழ்க்கை நா-, எரிஞ்சு நாசமா போயிடும். அப்ப நல்லவர்களோடு பழகுவது வந்து ஒரு முஸ்லீம் நாளை மறுமையிலே வெற்றியடைய வேண்டும் நினைக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் வந்து அதை ஒரு ஒரு க-, கவனமா இருக்கக்கூடியதா இருக்க வேண்டும். அலட்சியமா இருந்துவிடக்கூடாது. நன்மக்களோடு பழகுவது வந்து ஒரு நன்மையை நோக்கி நம்ம கொண்டு செல்லக்கூடிய காரியமா இருக்கிறது. அவர்கள் கூட போய் உட்கார்றது, அவர்களை பார்ப்பது, அவரிடம் பேசுவது, அவரிடம் தன்னுடைய விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வது, தன்னுடைய க-, நல்ல நல்லது கெட்ட காரியங்களில் அவங்கள ப-, பங்கெடுப்பது, இது போன்ற காரியங்களை நன்மக்களோடு நம்ம அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்ம நல்ல பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும். கெட்டவர்களோடு அமைத்துக் கொண்டோம்னு சொன்னா நாளை மறுமையில நஷ்டவாளியா போயிடும். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்வோமே, ஒரு கணவன் கெட்டவனா இருந்தா மனைவி நல்லவளா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அந்த கெட்ட கணவன்கிட்ட என்னென்ன கெட்ட சுபாவங்கள் இருக்குதோ இந்த மனைவி அவ்வளவு நாளும் த-, தன்னுடைய தாய் தந்தையர் வீட்டுல வந்து நல்ல பிள்ளையா வளர்ந்துருப்பாங்க. பொய் பேச மாட்டா, புறஞ்சொல்ல மாட்டா, கெட்ட வார்த்தை பேச மாட்டா, எல்லா வகையான நல்ல விஷயங்களையும் தெரிந்து கொண்டு வளர்ந்த அந்த பெண்ணை கொண்டு போய் ஒரு கெட்ட கணவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்னு சொன்னா அந்த கெட்ட கணவன் பேசக்கூடிய கெட்ட வார்த்தைகள், அவனுடைய கெட்ட செயல்பாடுகள் அ-, அனைத்துமே வந்து நாளடைவில் அந்த ப-, மனைவிக்கும் வந்துரும். மனைவி அந்த பெண்மணியும் வந்து அந்த கெட்டவளாக மாறக்கூடிய நிலைமைக்கு போயிடும். அதே மாதிரி தான் நல்ல பெ-, நல்ல கணவனுக்கு ஒரு கெட்ட மனைவி அமைஞ்சிட்டா கூட அந்த கெட்ட மனைவி என்னென்னலாம் அங்க கோல் சொல்லி கொடுக்குறாளோ, என்னென்னலாம் பேசுறாளோ அனைத்து அந்த நல்ல மன கணவனுக்கு வந்து சேர்ந்துரும். அப்ப அந்த குடும்பமே ஒண்ணு இல்லாம போயிடும். அதே பிள்ளைங்களையும் எடுத்துக்கொள்ளுமே, பிள்ளைகள் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிள்ளைகள் எப்படி வளருது, நம்ம வீட்டுல நம்ம தாய் தந்தையர் எப்படி பேசுறோம், எப்படி நடக்கிறோம், எப்படி வாழ்றோம், அனைத்தையும் அது பார்த்து அதே உள்வாங்கிக்கிடுது. அந்த பிள்ளைகளுடைய ரோல் மாடல் யாருன்னு பார்த்தா தாய் தந்தையர் தான். இந்த பிள்ளைகள் அதிக தொடர்புல இருக்கிறது யாருன்னு பார்த்தா தாய் தந்தையர் தான். அந்த தாய் தந்தையருடைய அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் தெரிந்து அந்த குழந்தை என்ன பண்ணிரும், அதை மாதிரியே வாழ ஆரம்பிச்சிடும். நல்ல தாய் தந்தையருக்கு வாழ்க்கை அந்த குழந்தை அமைச்சிருந்துன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை நல்ல பாதையில போகக்கூடியதா இருக்கும். கெட்ட தாய் தந்தையருக்கு பிறக்கக்கூடிய குழந்தையா இருந்துன்னு சொன்னா அது குழந்தைகளை அந்த தாய் தந்தையருடைய பழக்க வழக்கங்களெல்லாம் பார்த்து அந்த குழந்தைகளும் கெட்ட பாதைக்கு போகக்கூடியதா இருக்கும். அப்ப நம்முடைய தொடர்புகள் வந்து குழந்தைகளுடைய நிலைமையிலிருந்தே இப்படிதான் பார்க்க முடியுது. அப்ப தொடர்புகளை நம்ம வந்து சரியான முறையில் அமைச்சோம். நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய கான்டாக்ட்ஸ், நம்முடைய அ, அ, கொடுக்கல் வாங்கல் அனைத்துமே வந்து நல்ல மனிதர்களோடு நன்மக்களோடு அமைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா வக்கூனு மா சாதிகீன், நம்பிக்கை கொண்டவர்களே அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நீங்க சத்தியவாதிகளோடு இருங்க, உண்மையாளர்களோடு நீங்க இருங்க, கெட்டவர்கள்ட்ட போய் சேர்ந்துடாதீங்க என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கன்னு சொல்லலாம். நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சி கெட்டவர்கள்ட்ட விலகி கொள்ளுங்க. கெட்ட சுபாவம், கெட்ட பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களிடமிருந்து நீங்கள் விலகி கொண்டு நல்லவர்களோடு உண்மையாளர்களோடு நீங்கள் இருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு நமக்கு எச்சரிக்கை செய்கிறான், நமக்கு அறிவுரை சொல்கிறான். அப்போ நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய தொடர்புகளை வந்து நன்மக்களோடு அனை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ப-, தொடர்புகளை வந்து நல்லவர்களோடு அமைக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கை பாதையை கூட மாற்றிரும். நம்ம வீட்டிலே எடுத்துக்கிடுங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு, ஒரு த-, ஒரு தகப்பன் இருக்கிறாரு. அவர் வந்து ந-, ம-, மார்க்கு சம்பந்தமான அனைத்து இபாதத்துகளையும் சரியாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாரு. ஆனா வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா நாளடைவுல அவரும் அந்த சுபாவத்துக்கு போறாரா இல்ல? காலைல ஃபஜ்ருக்கு எந்திரிக்கக்கூடியவராக தான் தகப்பன் இருப்பார், தந்தை இருப்பார், அந்த வீட்டுடைய தலைவன் இருப்பார். ஆனா அவரை, அவரை தவிர வீட்டில் யாருமே ஃபஜ்ருக்கு எந்திரிக்க மாட்டாங்க. எந்திரிக்காம இருக்கும்போது ஒரு நாள் இவர் கரெக்டாக எந்திரிச்சு போவார், ரெண்டு நாள் எந்திரிச்சு போவார், ஒரு வாரம் போவார். நாளடைவில் என்ன பார்ப்பாரு? ம-, மனைவி தூங்குறா, பிள்ளைங்க தூங்குது, வீட்டே இருட்டா கிடக்குது, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போயிடும், நாளைக்கு ஃபஜ்ருக்கு போகலான்னு சொல்லி அந்த எண்ணம் வருமா இல்லையா? ஆனா அதே நேரம் அந்த த-, அந்த தந்தை அனைத்து பிள்ளைகளையும் மனைவியும் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் எழுப்பி அனைவரையும் தொழ சொல்லாங்கன்னு சொன்னா, அனைவரும் தொழக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா அது கடைசி வரையும் தொடர்ச்சியா நீளக்கூடியதா இருக்கும். அதனால தான் அல்லாஹ் ரப்பல் குர்ஆன், திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது கூ அன்ஃபுசிக்கும் அகலிக்கும் முன்னாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரகத்தை விட்டு காப்பாற்றிக் கொள்ளணும்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்யறான். உங்களை காப்பாற்றிக்கிடுங்கன்னு மட்டும் அல்லாஹ் சொல்லல. உங்களை காப்பாற்றணும்னு சொன்னாலே உங்க குடும்பத்தை நீங்க காப்பாற்றணும். உங்க குடும்பத்தை நீங்க சரியான முறையில காப்பாற்றலைன்னு சொன்னா நீங்களும் அந்த பாதையில போயிருவீங்க. நமக்கு நம்ம நம்ம குடும்பத்துக்கு பொறுப்பாளி கிடையாது தான். யாருமே வந்து அவரவர் அவரவர் குடும்பத்துக்கு பொறுப்பாளி கிடையாது. ஒலா ஒலா தசிரு வாசிரத்தின் விஸ்ர உகுரா, ஒவ்வொருத்தரும் அவரவர் சுமையை தான் சுமக்க முடியும். மற்றவர்களுடைய சுமையை வந்து யாருமே சுமக்க முடியாது. நம்ம குடும்பத்தாருடைய தீமைகள், அவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு அவர்கள் தான் பொறுப்பாளி. நபிமார்களாக இருந்தால் கூட அவங்க குடும்பத்துக்கு நபிமார்கள் பொறுப்பாளி ஆனாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அவங்க நரகத்துக்கு போகக்கூடியவங்க தான், அவங்க கூட தான் இருந்தாங்க. அவங்க கடைசியில கடைசி காலகட்டம் வரைக்கும் இணை வைப்பில் தான் இருந்தாங்க. அதுக்காக ரசூலுல்லாஹ் பொறுப்பாவாங்களா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை ஏகத்துவத்தின் எதிரியா இருந்தாரு, முஸ்லிம்களுடைய தந்தையா இருந்தாரு. அவருடைய பாவத்தெல்லாம், அஹ், இப்ராஹிம் நபிக்கு பொறுப்பாக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ் பொறுப்பாக்க மாட்டான். அப்ப அவரவர் எல்லா, எல்லா நபிமார்களும் இதே நிலைமை தான். ஹூ-, லூத் நபி, நூஹ் நபி அவருடைய மனைவிமார்கள்லாம் பார்த்தா காஃபிர்களுக்கு முன்னுதாரணமா இருந்தாங்க. இப்ப அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு அவர்கள் பொறுப்பாளி கிடையாது. அதே மாதிரி நம்முடைய குடும்பத்துடைய செயல்பாடுகளுக்கு நம்ம பொறுப்பாளியாக இல்லாவிட்டால் கூட அவர்கள் சரியான முறையில் இல்லை என்று சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் நாளடைவில் நம்மையும் போய் தொற்றிக்கொள்ளும். எப்படி வந்து கொல்ல உலையில வந்து நம்ம போய் சுக்க-, சும்மா உட்கார்ந்துருந்தா கூட, அங்க எதுவுமே செய்யாவிட்டால் கூட, நம்ம அங்க போய் பேசிட்டு இருந்தாலோ அங்க நின்றுட்டு இருந்தாலும் கூட திரும்ப வரும் பொழுது அந்த த-, கொல்ல உலையில உள்ள அந்த சாம்பலும் அந்த தூசியும் அந்த கெட்ட வாடையோடு தான் நம்ம திரும்ப முடியும். இல்லைன்னா நம்ம ஆடை எரிஞ்சு போய் தான் நம்ம திரும்ப முடியும். இதுதான் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி தான் நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களும் வந்து நமக்கு சுற்றி உள்ளவர்கள் வந்து சிறந்தவர்களா இல்லைன்னு சொன்னா அது நம்முடைய வாழ்க்கை பாதையை கூட மாற்றக்கூடியதா போயிடும். நம்முடைய வாழ்க்கை பாதை சிறப்பா போகணும்னு சொன்னா நம்ம சுற்றி உள்ளவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வந்து சரியான முறையில் இருக்கணும். அவங்க நமக்கு பயான் கூட பண்ண வேண்டாம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சிருக்கிற ஆளு, நம்ம மாமா மச்சான் பழகுற ஆளு, நம்ம அனைத்து விவகாரங்களையும் தொடர்புல வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நமக்கு அறிவுரை சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
நம்ம நீங்க இப்படிலாம் பண்ணுங்க, இப்படிலாம் செய்யுங்க, நம்ம பயான் பண்ணணும்னு செய்யக்கூடிய அவசியம் கூட கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை சரியா இருந்தாலே நம்முடைய வாழ்க்கை மாறி போயிடும். ஒரு மனிதன் வந்து நம்முடைய தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதன் நல்ல மனிதனாக, இபாதத்துசாலியாக, தொழுகையாளியாக இருந்தான்னு சொன்னா, ஒருத்தர் தொழுகையாளியா இருக்கிறாரு, நம்ம அவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறோம், ஒண்ணுமே செய்ய வேண்டாம், சும்மா போய் உட்கார்ந்து இருந்தால் கூட அவர் அந்த தொழுகைக்கான நேரம் வந்தோடனே என்ன பண்ணுவாரு? எழுந்திரிச்சு பள்ளிக்கு போவார். நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பேசாம வீட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போனோம்னா இவர் என்ன நினைப்பாரு, நாளைக்கு ஏதாவது கேட்பாரு, நம்மளை தப்பா நினைச்சுவாருன்னு சொல்லி அவருக்காக வேண்டியா முதல்ல தொலைப்போம். முதல்ல அவருக்காக வேண்டி தொலைப்போவான். நாளடைவில் அவர் கூட போய் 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 அவனே ஒரு தொழுகையாளியா மாறி போயிடான். அவர் நல்ல காரியங்களை அவன் செய்யும் பொழுது அவன் கூட இருந்தான்னு சொன்னா அதை பார்ப்பான், ஏ, இப்படிப்பட்ட நல்ல காரியம்லாம் செய்யறாரு, இதே மாதிரி நம்ம செய்தா என்ன, அவர் செய்யறதுக்காக எத்தனை பேர் அவரை பாராட்டுறாங்க, அவரை புகழ்றாங்க, நம்மளும் இதை செய்தா என்னன்னு அவனுக்கு அந்த நல்ல காரியம் செய்யறதுக்கு தோணும். அவர் என்ன மாதிரி வியாபாரம் பார்க்குறாரு, எந்த மாதிரி நம்மளும் வியாபாரம் பார்த்தா எவ்வளோ சிறப்பாக இருக்கும், எப்படி ஒருத்தர்ட்டையும் நல்ல முறையில் ப-, பழகுறாரு, இதே மாதிரி நம்ம பழகுனா எப்படி இருக்கும், எப்படி ஒருத்தர்ட்டையும் பொய் பேசாம உண்மையை பேசுறாரு, நம்மளும் பொய் பேசாம இருந்தா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்மக்களோடு பழகும் பொழுது, நல்லவர்களோடு பழகும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வந்து நம்முடைய வாழ்க்கையும் சேர்த்து மாத்திரும். அவங்க பயான் பண்ணக்கூடிய அவசியம் இல்லை, அவருடைய வாழ்க்கை நமக்கு பிரச்சாரமா மாறிடும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தானே சஹாபாக்களுடைய வாழ்க்கையை மாத்திச்சுது. சஹாபாக்கள் எப்படிப்பட்ட மக்களா இருந்தாங்க, அந்த மக்களுடைய வாழ்க்கையை வந்து ரசூலுல்லாஹ் பயான் பண்ணாங்க, அறிவுரை பண்ணாங்க, அதெல்லாம் கொஞ்சம் தான். அதிகமாக அந்த மக்களுடைய வாழ்க்கையை மாத்தியது எப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நடைமுறை தான், அவருடைய செயல்பாடுகள் தான், அவருடைய வாழ்க்கை முறை தான். ரசூலுல்லாஹ் பொறுமையை பத்தி பேசுறாங்களா, பொறுமையா இருங்க என்று அறிவுரை சொல்றாங்களா, அதை பத்தி கிளாஸ் எடுக்கிறாங்களா, அது கிளாஸ் எடுத்தால் கூட அது அவங்கள பெருசா மாத்திராது. அவர் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில இக்கட்டான காலகட்டம், பிரச்சனை வரக்கூடிய காலகட்டத்திலெல்லாம், கோவப்படக்கூடிய நிலைமை வரக்கூடிய நிலைமையிலெல்லாம் ரசூலுல்லாஹ் எப்படி பொறுமையாக இருந்தாங்க, எப்படி நடைமுறைப்படுத்தாங்க பொறுமையை, அதை பார்ப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் ஒரு தடவை இப்ப கனிமத் பொருட்களை எல்லாம் மக்களுக்கு விநியோகம் பண்றாங்க. விநியோகம் பண்ணும் பொழுது அந்த மக்கள் அந்த பண அந்த பொருளை வாங்குவதற்காக, இலவசமாக கிடைக்குன்னா எல்லாம் முண்டி அடிச்சு தானே வாங்குவாங்க, வாங்குறதுக்காக வேண்டி முண்டி அடித்து ரசூலுல்லாவே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. பக்கத்துல முள் புதர்ல போய் ரசூலுல்லாஹ் உடைய ஆடை வந்து விழுந்துருது. திரும்ப எடுக்கிறாங்க, ஆடை அந்த முள் புதர்ல மாட்டிக்கிடுது. அப்ப எந்த மனிதனா இருந்தாலும் எவ்வளவு கோபம் வரும். நம்ம ஒரு விஷயம் ஒரு பொருளை வந்து விநியோகம் பண்ணும் பொழுது அதை வாங்க வரக்கூடியவர்கள் நம்ம தள்ளி விட்டாங்கன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். ஒருத்தரும் தரமாட்டோம் போங்கடான்னு விரட்டி விட்டுருவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல கூட பொறுமையா இருந்து அந்த மக்கள்கிட்ட சின்ன புரி சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு சொல்றாங்க, இந்த உஹது மலையளவுக்கு பொருள் இருந்தால் கூட அனைத்தையும் உங்களுக்கு தந்துட்டு தான் நான் இங்கிருந்து போவேன், நான் எதையும் எடுத்துட்டு போக மாட்டேன், பொறுமையா வாங்கன்னு சொல்றாங்க. இப்ப பொறுமையை வாய் வழியாக வார்த்தையாக பயானாக ரசூலுல்லாஹ் சொல்லாம வாழ்க்கையில நிகழ்த்தி காட்டுறாங்க. அதை பார்த்து அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பாதைக்கு வர்றாங்க. அப்ப நம்ம நல்ல பாதைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம பழகக்கூடிய மக்கள் வந்து நமக்கு நல்ல உபதேசங்களை செய்யக்கூடியவர்களா இருக்கணும், அவருடைய வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கணும். அப்படிப்பட்ட மக்களை தேடி போய் பழகணும்.
சும்மா போற வர ஆட்கள்ட்ட போய் பழகி பழகுறதை விட எந்த மக்-, மனிதன் வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருப்பான், அவனுடைய வாழ்க்கையின் மூலமா நமக்கு என்ன படிப்பினை பாடம் கிடைக்கும், எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதை பார்த்து தேடி பழகக்கூடியவர்களாக இருக்கணும். அவர் மூலமா எவ்வளவு உபதேசம் கிடைக்கும், எவ்வளவு அறிவுரை கிடைக்கும், அவர் மூலமா எவ்வளவு வழிகாட்டுதல் கிடைக்கும், அதை பார்த்து நம்முடைய தொடர்புகளை பழக்க வழக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை நம்ம சீரமைக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை பாதையை சீரமைப்பதோடு அதன் மூலமா நம்முடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கை பாதையை கூட சரியான பாதையில் கொண்டு போவதற்கான ஒரு, ஒரு வழிகாட்டியாக அது அமைந்துவிடும். அப்படி நாம் நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, நன்மக்களோடு நம்முடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நான் இருந்து மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.